Every other relationship is a beautiful relationship. சண்டைனா சண்டை தான். நாத்தனாரு ரெண்டாவது மாமியார் தான். பார்க்கறவங்க எல்லாம் அண்ணன் அண்ணன்னு சொன்னா என்னதான் பண்ணுவாங்க? இப்ப எண்பதுகளிலே பிள்ளைகள் வளர்ந்தார்கள், இப்போது வளர்க்கப்படுகிறார்கள். நீங்க உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய இடத்துல நீங்க இல்லவே இல்லை. அதுதான் ப்ராப்ளம். என்னுடைய கவலை எல்லாம் இந்த பிள்ளைகள் கெட்டு போவார்களே என்ற பயமே உங்கள் பிள்ளைகளை கெடுத்து விடுமோ என்பதுதான். பத்து வருஷமா ஃப்ரெண்டு நீங்க நம்பிட்டு இருக்க பிள்ளை வந்து லவ் பண்ணிட்டு தெரியும், உங்களுக்கு தெரியவே தெரியாது. எனக்கு எது நேர்ந்தாலும் முதலில் சொல்லக்கூடிய இடமாக என்னுடைய வீடு இருக்க வேண்டும் என்ற சுதந்திரத்தை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கணும். Every other relationship is a beautiful relationship. நாம சில உறவுகளை வில்லத்தனமான உறவுகளாக மாற்றி வைத்திருக்கிறோம். நுட்பமான உறவு. நான் நிர்வாகம் செய்த, ஆட்சி செய்த, ஆளுமை செய்த ஒரு வீட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு புதிய பெண் என்னை விட சிறப்பாக இந்த வீட்டை நிர்வாகம் செய்வதற்கான தகுதியோடு இருக்கிறாளானே அவ செக் பண்ணுவா. அதுதான் மாமியாரோட ரோலே, அதுதான் நாத்தனாரோட ரோலே. உங்கள் வீட்டுக்கு வந்தவனே கிடு கிடு கிடுன்னு உங்களுடைய நாத்தனார் உங்களுடைய அடுப்படிக்கு வர்றதுக்கான காரணம் என்னன்னா, இவள் என் வீட்டில் குடும்பம் பண்ணக்கூடிய தகுதியோடு தன்னை உயர்த்தி கொண்டவளாக அவள் இருக்கிறாளா நம்ம பார்க்க வரா. நாத்தனார் சிஸ்டரா இருக்குது. நாத்தனார் இஸ் நாத்தனார், பார்ட்னர் இன் கிரைம். சண்டைனா சண்டை தான். நாத்தனார் ரெண்டாவது மாமியார் தான். எல்லா பூரா பையனை ஃப்ரெண்டாக்கி விடுறது. பாக்குற பிள்ளைங்க அண்ணிங்கிறது. இந்த பிள்ளைங்க எல்லாம் அண்ணா அவங்க வெறியாயிட்டுனா எல்லாருமே அண்ணனா நான் என்னதான் பண்றது? பாக்குறவனே அண்ணேங்கிறது. முன்னாடி அண்ணனா அண்ணே அப்படி இருக்கும் ஃபீல். இப்ப பாக்குறவனே அண்ணேங்கிறது, பாக்குறவனே எல்லாம் அண்ணன் அண்ணேன்னு சொன்னா என்னதான் பண்ணுவாங்க இப்ப? அப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய சிக்கல் என்ன, ஒன்றை கையாளுவது சிரமமாக இருக்கிறதுனால மாற்று வழிகளை தேட பார்க்கிறோம். அதேதான் பிள்ளைகள் விஷயத்திலே செய்யறோம். பிள்ளைகளை கையாளுவது சிரமமாக இருக்கிறது, உடனே மாற்று வழிகளை தேட பார்க்கிறோம். அவன் இப்போது நல்லவனாக இல்லை, அவன் குற்றவாளியாக இருக்கிறான். தவறு செய்யக்கூடிய பிள்ளைகளாக இவர்கள் இருக்கிறார்கள். எங்களை போல அடக்கமான பிள்ளைகளாக இவர்கள் இல்லை. மாற்று வழி தேட பார்க்கிறோம். அது அவர்களை குற்றவாளியாக மாற்ற பார்க்கிறோம். இந்த பசங்க அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டான். It is a non reciprocative society. அதான் சொல்ல, கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளை வெற்றியை நோக்கி மட்டுமே இந்த பிள்ளைகளை வழிநடத்தி இருக்கிற போது அவர்கள் உணர்வுகளுக்கு குறைந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. நானும் எங்க அம்மா அப்பா கிட்ட எவ்வளவு நன்றியோட இருந்தேன், உனக்கு நன்றியே இல்லை, தின்ன வைத்த முன்ன வச்சுட்டு இப்படி எல்லாம் பண்றீரா அப்படிங்கிறீங்க. நாங்க அப்படி வளர்க்கிறோமே, உங்களை யார் இப்படி வளர்க்க சொன்னா நான் தான் கேட்கிறேன். எண்பதுகளிற்கும் இப்ப இருக்கக்கூடிய வித்தியாசமே இதுதான். எண்பதுகளிலே பிள்ளைகள் வளர்ந்தார்கள், இப்போது வளர்க்கப்படுகிறார்கள். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. வளர்ந்தா அது மரம், வளர்த்தீங்கன்னா அது குரோட்டன்ஸ் செடி, தொட்டியில வச்சு தண்ணி ஊத்தத்தான் வேணும். நீங்க எப்படிங்க வளரும்? அவங்களுக்கு பயம், புள்ள கெட்டு போயிரும்னு பயம். ஏன்னா நீங்க கடந்து வந்தீங்களா, எப்படி தெரியும் உங்களுக்கு? பாம்பின் கால் பாம்பரி. நீங்க பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு பிள்ளையின் மீது வைத்து அந்த நவீன நடைமுறை வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருந்துட்டே இருக்கீங்க. இந்த ஜெனரேஷன் தாட் ப்ராசஸ் வேற. உங்களுக்கும் உங்களுடைய உங்களுடைய பதிமூன்று வயதில் நீங்கள் சந்தித்த பிரச்சனையை தான் இப்போது இருக்கக்கூடிய பதிமூன்று வயது பிள்ளை சந்திக்கிறதான் உங்களுக்கு தெரியாது. ஆனால் பதிமூன்று வயதில் உங்க அப்பாவும் அம்மாவும் உங்களுக்கு சொன்ன அதே அறிவுரையை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நல்லா சாப்பிடு, சரியான நேரத்துக்கு தூங்கு, சொந்தக்காரங்களோடு மரியாதையாக இரு, கவனமாக படிக்க வேண்டும். அவன் ஏதோ ஒரு போட்டோவை போட்டுட்டு அதை எவனோ காப்பி பண்ணி வச்சுட்டு மிரட்டிட்டு இருக்கிறான். அந்த பிரச்சனையும் உங்களுக்கு தெரியாது.
ரைட்டா? The issues are entirely different. நீங்கள் அறிந்திராத ஒரு உலகத்திற்குள் இந்த பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய காலகட்டங்கள்ல டிரான்சிஷன், மடைமாற்ற காலகட்டங்கள் நிறைய உண்டு. ஆனா அநியாயத்துக்கு பெரிய மாற்றம் நடந்தது கடந்த பதினஞ்சு ஆண்டுகள்ல தான். சோ நீங்க உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய இடத்துல நீங்க இல்லவே இல்லை. அதுதான் ப்ராப்ளம். அப்ப அவங்க உலகத்துக்கு போய் சந்தேகிக்காம பார்க்காம உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. நீங்க அதனால என்ன பண்ணுங்க, இதை புரிஞ்சுக்க முடியலன்னு எல்லாத்தையும் பிரச்சனைங்கிறீங்க. இந்த பொண்ணு சொல்லுதுல, நான் போன்ல தப்பு தான் பண்ணேன், எப்படி முடிவு எடுக்கிறேன்? ஏன்னா உங்களுக்கு அது ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது. அதுல என்னென்ன இருக்கு, எவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. நான் கூட இங்க உட்காந்து போனை தான் பார்த்துட்டு இருந்தேன். Because content எல்லாம் அதுலதான் இருக்கு. ஒரு டிவி இந்த போனு மூணு கம்ப்யூட்டருக்கு சமம். இதுக்குள்ள ஃபுல்லா வச்சு இந்த இதெல்லாம் வச்சிருக்கோம். இவ்வளவு இன்ஃபர்மேஷன், தகவல், டேட்டா, இதெல்லாம் வச்சிருக்கோம். ரைட்டா? அப்ப ஒரு கருவி குறித்த பர்செப்ஷன் அந்த பிள்ளைக்கு நீங்க கொடுக்கிற மாதிரி போனை எடுத்தாலே தப்பு நீங்க சொன்னீங்கன்னா உங்கள் அபிப்பிராயம் எப்படி? காரணம் அந்த உலகத்தை உங்களுக்கு தெரியாது. அந்த உலகத்துல என்ன பண்ண முடியாது. நீங்க ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆர்டிக்கலை இங்க இருக்க உங்ககிட்ட நான் கொடுக்குறேன்னா நீங்க எப்படி தமிழ் படுத்துவீங்க? அதை கொண்டு போய் கூகுள் டிரான்ஸ்லேட்ல பேராகிராஃப் பேராகிராஃபா கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி அதை எடுத்தாந்து நோட்ஸ்ல போட்டு அதை எடுத்தாந்து இங்க போடுவீங்க இல்லையா? அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருப்பான், தூக்கி அங்க அடிச்சோன்னு தமிழ்ல சொல்லிட்டு போயிருவீங்க. முந்தானத்தை பொண்ணு சொல்றான், இந்த வாட்ஸ்அப்ல இருக்கக்கூடிய மைக்கை இப்படி தட்டி விட்டு பேசினா நம்ம பாட்டுக்கு பேசிட்டு இருக்கலாங்கிற விவரமே ஒன்றரை லட்ச ரூபா போன் வச்சிருக்க எனக்கு முந்தானே தான் தெரியும். ஆறாம் கிளாஸ் படிக்கிற என் பொண்ணு தான் என்கிட்ட சொல்லிட்டு போறான். அப்ப இங்க என்ன சிக்கல் நடக்குதுன்னா, நாம் அறிந்திராத ஒன்று மீது நமக்கு ஒரு பயம் இருக்கு. அப்ப அந்த பயத்தின் மீது வைத்துக் கொண்டு இந்த பிள்ளைகளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பாக்குறோம். We try to raise our kids on the basis of our confusions and scare. பயம், நம்முடைய பயம், கவலை, இதன் மீது இந்த பிள்ளைகளை கட்டமைக்க பார்க்கிறப்போ உங்கள் சிந்தனைகளுக்கு புறம்பாக இருக்கிற எல்லா பிள்ளைகளும் தவறு செய்வதை போல உங்களுக்கு ஒரு பிம்பம் இருக்கிறது. என்னுடைய கவலை எல்லாம் இந்த பிள்ளைகள் கெட்டு போவார்களே என்ற பயமே உங்கள் பிள்ளைகளை கெடுத்து விடுமோ என்பதுதான். அப்ப இந்த பிள்ளைகளை உலகத்துக்குள் நீங்கள் சஞ்சரிச்சு அவங்க தம்பி இந்த பேஸ்புக் என்னடான்னு கூட உட்காந்து ஒரு நாளைக்கு பேசித்தாங்க, வேற வழி இல்லை. ஏட்டா இந்த இன்ஸ்டாகிராம்ல கிடக்கல, இதுக்குள்ள என்னடா தம்பி இருக்கு, ஒரு நாள் உட்காந்து நீங்க பார்த்து தான் ஆகணும். மாறாக பின்னாலே போறது, பின்னாலே வாரது, கண்காணி வேலை பார்க்கறது, நாங்க கண்டுபிடிச்சோங்கிறது. நீ ஏ ஃப்ரெண்ட், நீ வந்து என் மகனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வெஸ்ட் கொடு, நான் ஓ மகனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வெஸ்ட் கொடுக்குறேன். அப்ப காமன் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பாப்போம். பெரிய சிஐடி அங்கா உங்களை உட்கார வச்சுக்கிட்டு அம்மா பின்னால் நிக்கிறாங்களா, ஒரு ரெண்டு இடத்துல அடிச்சு விட்டு போயிருவோம். அது அந்த பிள்ளைக்கு அவனுக்கு மட்டும் தெரியும், என்னன்னே தெரியாது. பத்து வருஷமா ஃப்ரெண்டு நீங்க நம்பிட்டு இருக்க பிள்ளை ரெண்டு லவ் பண்ணிட்டு தெரியும், உங்களுக்கு தெரியவே தெரியாது. இனி வந்து டிரான்ஸ்பரன்சி இல்லாம இந்த பிள்ளைகளை நீங்க வழி நடத்த முடியாது. It's new era that you need to understand. தான் நான் சொல்றேன்ல, நம்ம பழைய சித்தாந்தங்களை வைத்துக் கொண்டு புதிய தலைமுறை பிள்ளைகளை கையாலே அப்ப இவங்க பண்றதெல்லாம் சரியா? சரியில்லை தான். ஆனா அது சரியில்லைங்கிறதுக்கான பொறுப்பை முழுக்க முழுக்க அவர்கள் ஏற்க முடியாது என்ற உண்மையைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்ல விளைகிறேன். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கல, உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு அம்மா அப்பா தான் உங்களுக்கு சாதகமா பேசினா எனக்கு கைத்தட்டு கிடைக்கும்னு எனக்கு தெரியும். எங்கேயோ உட்கார்ந்து இருக்க பசங்களுக்காக என் பேசுறோம், உண்மை என்னைக்கும் ஜெயிக்கும் நான் நம்புறேன். ஆளுக்கு தக்கனையெல்லாம் எனக்கெல்லாம் பேச முடியாது. உங்ககிட்ட கைத்தட்டு வாங்கறதுக்கு நான் வர கிடையாது. நல்லவன் என்று பேர் எடுக்க நான் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. நல்லவனாக இருந்தால் போதும் என்று மட்டும்தான் நான் நினைப்பேன். It is my responsibility to tell you people because this is a stage that you have given to me. இந்த இடத்திற்கு என்னை கொண்டு வந்து உட்கார வைத்தது நீங்க தான். உங்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதை விட உண்மையை சொல்லிவிட்டு போவதுதான் சரியாக இருக்க முடியும். அப்ப அந்த அந்த ரியாலிட்டிக்குள்ள நீங்க வாங்க. யதார்த்தமாக இந்த பிள்ளைகளுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. பிள்ளைகளுக்கான உலகத்தை சுருக்கிட்டீங்க, பிள்ளைகளுக்கான உலகத்தை சுருக்கிட்டீங்க.
இப்ப பிள்ளைகளுக்கு பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்காது, வெளியாட்ட தான் பேச வேண்டியிருக்கும். ஒண்ணு, வெளியாள் சர்க்கிளை உருவாக்கி கொடுங்க பேசுறதுக்கு. இல்லைன்னா எல்லாத்தையும் நீங்க உட்கார்ந்து பேசுறதுக்கு தயாரா இருங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஏத்த விட்டு சஞ்சய் திடீர்னு சிரிக்கிறாரு, ஒன்பதாம் கிளாஸ் பிள்ளை சொல்லிச்சா அது பதில் சொல்ல உங்களுக்கு தெரியும். ரைட்டா? நம்ம சொல்றோமா? முன்னால ஒவ்வொன்றையும் சொல்றதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்க. அத்தையோட உறவு வேறு, சித்தியோட உறவு வேறு, மாமனோட உறவு வேறு, சித்தப்பனோட உறவு வேறு. அத்தை கிட்ட எல்லா ரகசியத்தையும் ஒரு பொண்ணு இயல்பா போய் சொல்லுவா. அதுக்கு அத்தை அத்தை அதுக்கு தான் பார்ட்னர் இன் கிரைம் அப்படி ஒரு ரோலுக்கு எல்லா பூரா பிறகு சண்டை. எவனையும் சேராத எவனையும் நம்பாத. அப்பா வீட்டோட சேராத அம்மாவும், அம்மா வீட்டுக்காரங்க சேராத அப்பாவும் தனித்தனியா ரெண்டு தீவாக்கி ஒத்த ஒத்த பிள்ளைய தனித்தனியா வச்சிருக்கீங்க. Where they will go and talk. அவன் கூகுள்கிட்ட தான் கேட்பான், எங்க அப்பா நல்லவரா கெட்டவரா, பூராத்தையும் கூகுள்கிட்ட தான் கேட்கணும், எல்லாத்தையும் சொல்லுவோம். அப்ப குழந்தைகளுக்கான சர்க்கிளை நீங்க குறைச்சு குறைச்சு பிள்ளைங்களை தனிநபர்களாக வா மாத்துகிறது they have limited conversation. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு நீங்க கான்வர்சேஷனை பில்ட் பண்ணுங்க, இல்ல அவங்களுக்கான சர்க்கிளை உருவாக்கி கொடுங்க. மாறா நம்ம என்ன பண்றோம், பட்டுன்னு அதிகாரத்திலே பட்டார்னு தலையில அடிக்க பாக்குறோம். பதிமூணு பதினாலு வயசுக்குள்ள, இரண்டு தான் வயசுல நாம் அறிகிற பிள்ளை, அதுதான் ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா பதினொன்னுல இருந்து பதிமூணு வயசுக்குள்ளதான் மோஸ்ட் குரூஷியல் பீரியட். ஓகே, அந்த ப்ரீ டீன் அப்படின்னு நம்ம சொல்றோம். டீனேஜ் பருவத்து பிள்ளைகளை பத்தி கவலைப்படுவோம், இல்லாட்டி குழந்தைகளை பத்தி கவலைப்படுவோம். டீனேஜ் பிள்ளைங்க காதலிச்சிருமோன்னு கவலை, சின்ன பிள்ளைங்க கிணத்துல தவறி விழுந்துருமோன்னு கவலை, நடுவுல இருக்க ப்ரீ டீன் பிள்ளைகளை அப்படியே நட்டாத்துல விட்டுட்டு போயிருவீங்க. ஒரு பதினோரு வயசு பிள்ளை, பன்னெண்டு வயசு பிள்ளை மொட்டை மாடியில ஒரு நாளைக்கு துணி காய போய் போடுது, எதிர்த்த விட்டு அந்த பையன் பார்த்து சிரிக்கிறான். என்ன அது சின்ன வயசுல இருந்து பழகுற பையன் இன்னைக்கு அவன் சிரிக்கிற போது அது வித்தியாசமா படுகிறது. அந்த பிள்ளை நினைச்சு கீழே வந்து உங்ககிட்ட சொல்லுது, அம்மா என்னன்னு தெரியுமா, எதிர்த்த விட்டு சஞ்சய் பார்த்து சிரிச்சா ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க சொல்லுங்களேன்? யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இது வரைக்கும் இந்த பிள்ளை சொன்னதும் கிடையாது, நீங்க அதுக்கு பதில் சொன்னதும் கிடையாது. இத சொல்லக்கூடிய அனுமதியை நீங்க வீட்டுக்குள்ள கொடுத்துருக்கணும். எனக்கு எது நேர்ந்தாலும் முதலில் சொல்லக்கூடிய இடமாக என்னுடைய வீடு இருக்க வேண்டும் என்ற சுதந்திரத்தை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கணும். என் அப்பா கிட்டே என் அம்மா கிட்டே சொன்னா எனக்கு உடனடியா பதில் கிடைக்குங்கிற தெளிவை நீங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். இதை வெயிட் பண்ணி நாளைக்கு ஃப்ரெண்டு கிட்ட தான் சொல்லு, ஏன்னா அதுதான் அது தப்பு இல்லாம பார்க்கும். உங்கள்கிட்ட சொன்னா என்ன பதில் நான் சொல்லட்டுமா? எந்த எந்த ஆலோசனையும் இருக்காது. எதிர்த்த வீட்டு பையன் சஞ்சய் நான் துணி காயப்பட மாடிக்கு போனப்ப என்னை பார்த்து சிரிச்சா வித்தியாசமா இருக்குங்கிற ஸ்டேட்மெண்ட் உங்கள்கிட்ட ஒரே பதில் தான், நீ ஏன் மாடி போன, ஏன் லூசு, நீ எதுக்கு மாடியை கட்டின? உங்களுக்கு பதில் வருமா இல்லையா? எனக்கு அத்தை இருந்திருந்தால் அத்தை சொல்லிடுவார். ஏன்னா அத்தைக்கும் அவனுக்கான உறவு வேறு இல்லையா? அப்பாவிடம் பேசுவதற்கு தயக்கமாக இருக்கிறது, எதிரில் இருக்கிற பதட்டமா இருக்கு, சித்தப்பாட்ட போயிடலாம், அப்பா சொல்லுங்கப்பா. சித்தப்பாக்களை வந்து அப்பாக்களையும் சொல்லுவாங்க, சித்தப்பாக்களை பெரியப்பாக்களை அப்பாக்கெல்லாம் முன்னால சொல்லுவாங்க, அப்பா இது மாதிரிப்பா சித்தப்பா இது மாதிரி ப்ராப்ளமா இருக்கு, கொஞ்சம் நீங்க பேசுங்க அப்படின்னு பேசுவாங்க. ஒரே ஊருக்குள்ள நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பையன் வெளியூர்ல டவுன்ல இருந்து படிச்சுவான். ஒரு சீன் நான் சொல்றேன், எண்பதுல இருக்கவங்களாம் நீங்க கேளுங்க, எயிட்டிஸ்ல எயிட்டிஸ் கிட்ஸ் சொல்றீங்கல்ல, உங்க அண்ணன் ஒருத்தர் வெளியூர்ல இருந்து படிச்சுட்டு வராரு, இந்த குருதா அப்படி குறுக்க விட்டு இந்த சைட்ல எப்பெல்லாம் அடிக்கிறோம்ல, இந்த சைட்ல அடிச்சுக்கிட்டு அப்படி ஜில்லுன்னு தலை ஊருக்குள்ள வருது. அவன் மாமங்காரு பாக்குறாப்புல, ஒரு சின்ன டவுன்ல இருந்து சைக்கிள் அப்படி உள்ள வரப்ப பாக்குறாப்புல, என்ன மாப்பிள்ள கலக்கிறீங்க மாப்பிள்ள. ஏன்னா அது மாமா, மாமா is partner train, அவர் ஃபன்னா ஜாலியா இருப்பாரு. ஏன்னா அக்கா வீட்டுக்குள்ள தங்கச்சி வீட்டுக்குள்ள ஜாலியா க்ளோஸா நெருக்கமா இருப்பாரு.
கட் பண்ணோம்னா அப்படியே கொஞ்ச தூரம் போயிட்டு இருப்பாரு. இதே குறுக்கால கோடு விட்டு சைட்ல பூரா விட்டு அந்த ஆக்சிடென்ட்ல போயிட்டு இருக்கப்ப எதிர்த்தாப்புல புல்லட்ல சித்தப்பா வர்றாரு. வண்டியை நிறுத்துறவங்கள எப்படா வந்துனே கேட்க கூடாது. இறங்குற வாக்குல சட்டுன்னு ஒண்ணு கெடு. ஏன்னா நீ குடும்பத்தின் கௌரவம், என் வீட்டுக்குள்ள இப்ப குறுக்கால பூரா விட்டு நீ வரக்கூடாது. அப்படியே அவன் அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிட்டு வண்டியை வளைச்சு மாமா கடைக்கு போவான், மளிகை கடைக்கு. அங்க போன உடனே கண்ணை செவந்திருக்கிறத பார்த்த உடனே அந்த ஆள் கேட்பான், ஏன்னா உங்க சித்தப்பனை பாத்தியா அப்படின்னு. உங்க அப்பனும் சரி உங்க சித்தப்பனும் சரி கிறுக்கு பயில்கடா அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தி கொண்டாந்து வீட்டுக்குள்ள விட்டுட்டு போவார். அடிக்கிறதுக்கு ஒரு கேரக்டர், அணைக்கிறதுக்கு ஒரு கேரக்டர், அறிவுரை சொல்றதுக்கு ஒரு கேரக்டர், தப்ப லிமிட்டா பண்ணி அதை அனுமதிச்சு ஓகே சின்ன வென்டிலேஷனோட வெளியில போனா கெட்டு போவோம், நம்மளே இதை சொல்லி கொடுத்து சரி பண்ணிட்டு சொல்றது ஒரு கேரக்டர். இது எல்லாத்தையும் வெட்டி விட்டாச்சு. அம்மா அப்பா வீட்டுல ஒரு எம்டி ஒரு சிஇஓ, நடுவுல ஒரு எம்ப்ளாயியா ஒத்த புள்ள, முன்னால ஏழு புள்ள இருந்தாங்க. அந்த காலத்துல கேட்டாங்க, நீ இல்ல கேட்கலாம் கிடையாது. அப்பெல்லாம் அப்பா சொல்லவே மாட்டாரு, யாருன்னே தெரியாது. ஆறு புள்ள இருக்க ஒரு சின்னதா கடை வச்சு குடும்பத்தை பணையம் பண்ணிட்டு இருக்க மனுஷனுக்கு என்னத்த தெரியும்? இருந்தாலும் ஆறு மணிக்கு கடைக்கு போவார், நீங்க எல்லாம் தூங்கிட்டு இருப்பீங்க. ஒன்பது மணிக்கு வருவார், தூக்கி வச்சு எல்லா பிள்ளைக்கும் வாயில கொஞ்சம் மிச்சரை போட்டு குலுக்கி விட்டுட்டு படுத்துருவார். எப்படி தெரியும்னு கேட்டேன். ஆனா அப்பாக்களுக்கு பயம் இல்ல, அப்ப நமக்கு பயம், நம்முடைய தந்தைமார்களுக்கு பயம் இல்லை. ஒரு முரட்டுத்தனம் இருந்தது. அந்த பயம், அந்த பயமற்ற அந்த நிலைதான் அவங்களை காப்பாத்து, நம்மளை காப்பாத்து. பயப்படாம சொல்லுவாங்க, மூத்த புள்ள நல்லா படிப்பான், பெரிய ஆளா வருவான் அப்படின்பாரு. ரெண்டாவது பிள்ளை விளையாட்டுல நல்லா வருவான் போல இருக்கு. மூணாவது பிள்ளை இவன் என்னங்க பெரிய மோசமான பையனா இருக்கான், வாத்தியார் அடிச்சுட்டான், அதே அதே ஸ்டாண்டர்ட்லயே சொல்லுவார். நாலாவது வந்து என்ன இதுல அம்மா பின்னாலே தெரியுதான். அடுத்து இப்படி பாப்பாரு, இவன் அஞ்சாவதா ஆறாவதான்னு குழப்பம் வந்துருவாரு. ஏன் இந்த இவன் அஞ்சு ஆறா, ஏன் அசிங்கப்படுத்தி மூணாவது மனுஷன் முன்னால இவன் அஞ்சாவதுமாங்க. அப்பதான் அவருக்கே தெரியும் அஞ்சா ஆறானே குழப்பம் இருக்கும். தலைவருக்கு டியூட்டி நிறைய இருக்கும். இந்த லட்சணத்துல அவர் என்ன உங்கள்ட்ட உட்கார்ந்து பேசினாரு?